நீங்க ஃபாரின்ல இருந்து வந்திருக்கு. உங்களோட அப்பாவா செய்திருப்பாரா?
அப்பாட பேர் என்ன?
செய்திருப்பாரா அப்பா? இல்ல, உங்களுக்கு அப்பா செய்யல. நான் கவிதையை படிக்கவா? யாருன்னு சொல்றீங்களா? சரி, ஓகே. என் ஆளுமையை அனுசரித்து, என் கோபங்களை கொண்டாடி, என் உணர்வுகளை உண்மையாக்கி என்னை உயர வைத்தவர். அங்கால முடிங்க, அவ யாருண்டு? உயர வைத்தவர் அப்பா. உங்களோட அப்பா எல்லா கிஃப்ட்டும் அனுப்பியிருக்காரு சர்ப்ரைஸா. என்ன சொல்ல விரும்புறீங்க அப்பாக்கு? தயங்க மட்டும்தானா? எதிர்பார்த்தீங்களா அப்பா இப்படி செய்வாரு? எதிர்பார்க்கலன்னு. சரி, ரெண்டு பேருக்கு எங்கட ஜஸ்ட் சர்ப்ரைஸ் சார்பாக இனிய திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கொள்ளலாம்.